அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது மூவர் சமாதி. இந்த மூவர் சமாதி எங்கே இருக்கிறது என்றால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியுடைய ஆலயத்தின் பின்புறமாக, அதாவது நாழிக்கிணத்திற்கு பின்புறமாக இருக்கக்கூடிய இந்த மூவர் சமாதி. மூவர் சமாதியை பற்றி என்னையா சிறப்பு இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, திருச்செந்தூர் முருகன் சன்னிதானத்தை கட்டுவதற்கு இவர்கள் மூவரும் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கப்பட்ட ஒரு ஆட்களாக அமைவார்கள். இவர்களை பற்றி நாம் நிறைய இந்த வீடியோவில் போடாமல் சிறிதாக நாம் பார்ப்போம். இவர்கள் வந்து என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய ஒரு காலத்தில் திருச்செந்தூர் முருகன் சன்னிதானம் வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுத்து இவர்கள் அந்த இலை விபூதியை வீட்டுக்கு கொண்டு போவார்கள் என்று சொல்வார்கள். அந்த கொண்டு போகக்கூடிய விபூதியை அவர்கள் திறந்து பார்க்கும் பொழுது அந்த விபூதியில் அவர்கள் என்ன அன்றைய உழைப்பு இருக்கிறதோ அந்த உழைப்பை அந்த மூவரும் கொடுப்பார்கள் என்று அந்த விபூதியில் இருக்கும் பணமாக இருக்கும். அப்பேற்பட்ட மூவர்களின் நாம் இப்பொழுது உள்ளே சென்று பார்ப்போம். உள்ளே சென்று பார்க்கும் பொழுது முதலில் இருப்பவர் மௌனசுவாமி, இரண்டாவது இருப்பவர் காசிசாமி, மூன்றாவது இருப்பவர் ஆறுமுக சுவாமி என்ற மூவராக இங்கே சமாதியாக நமக்கெல்லாம் சாந்தி படுப்பதற்காக இந்த இடத்தில் திருச்செந்தூரில் வீட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். அப்பேற்பட்ட அந்த அழகான மூவரையும் நாம் இப்பொழுது கண்டு களித்தோம். அந்த அழகான அப்படின்னா என்னன்னு கேட்டால், அவர்கள் நமக்கு தோஷங்களையும் எல்லா தோஷங்களையும் விளக்கக்கூடிய தன்மை உள்ளவராக இப்போ வரை அவர்கள் இந்த இடத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறதாக ஒரு ஐதீகமாக பேசப்படுகிறது. அந்த ஐதீகத்தை நாம் இங்கே என்னெல்லாம் பார்க்கிறோம்? முருகனுக்காக நாம் எதற்கு வருகிறோம்? எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாக வேண்டும். முருகன் ஒரு செவ்வாயுடைய காரகத்துவமாக அமையப்பட்டது குருஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த முருகனுடைய ஆலயம் ஒரு சிறப்பாக இருக்கும். அந்த முருகனுடைய ஆலயத்தை நாம் வழிபடும் பொழுது இந்த மூவர் வரையும் வழிபட்டால் நமக்கு எல்லா விதமான நன்மை கிடைத்து எல்லோரும் எல்லா செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு மூவரும் நமக்கு அருள் புரிவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த மூவர் சமாதியில் ஒரு மணி நேரம் இருந்து வந்தால் நமக்கு எல்லா கஷ்டங்களும் துன்பங்கள் எல்லா கஷ்டங்களும் நீங்கி நாம் எல்லா இன்பங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு இந்த மூவரும் நமக்கு அருள் புரிவார்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.